ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இது உங்கள் Venu Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற யூஸ்ஃபுல்லான வீடியோஸு, என்டர்டைன்மெண்டான வீடியோஸும் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் வரும். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணி வைங்க. ஓகேவா? நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, One Pot chapati kurma easiest வேலை. என்னென்ன ப்ராடக்ட் தேவைன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து தேங்காய், கடலை, சோம்பு, பட்டை ஒரு ஸ்பூன் எடுத்துக்கிறோம். தக்காளி வந்து மீடியம் சைஸ் ஒரு 3 தக்காளி, பூண்டு ஒரு 10 பல்ல வந்து நல்லா கொஞ்சம் கொட்டி எடுத்து வச்சுக்கிறோம். 2 பெரிய வெங்காயம், கருவேப்பிலை கொஞ்சம், உருளைக்கிழங்கு ஒரு 3 உருளைக்கிழங்கு நான் எடுத்துக்கிட்டேன். இது வந்து 4 பேர் சாப்பிட்ற அளவுக்கு கரெக்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு சின்ன குக்கர் வந்து அடுப்பில் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் வந்து நல்லா சூடாகணும். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் சோம்பும் பட்டை ரெண்டையும் போட்டு அது நல்லா வந்து பொரிஞ்சு வரும். அது நல்லா பொரிஞ்சு வந்தோடனே நாம் கட் பண்ணி வச்சுருக்கிற பெரிய வெங்காயம், 2 பெரிய வெங்காயத்தை எடுத்து ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்கோம். அதை வந்து உள்ளே போட்டுக்கணும். அது கருவேப்பிலை, 2 வரமிளகா. எங்களை வந்து குட்டீஸ் வந்து காரம் அதிகமாக சாப்பிட மாட்டாங்க, அதனால் நான் 2 வரமிளகா தான் போட்டிருக்கேன். உங்களுக்கு காரம் கூட வேணும் அப்படின்னா நீங்கள் இன்னும் 2 வரமிளகா கூட சேர்த்துக்கலாம். இது வந்து நல்லா ஃப்ரை ஆகணும், கோல்டன் ப்ரௌன் கலரில் வரணும். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து அது கலர் மாறுற வரைக்கும் நல்லா வணக்கிட்டு, இதுக்கப்புறம் வந்து இதில் நம்ம எடுத்து வச்ச பூண்டு, நம்ம வந்து கொட்டி வச்சுக்கிற பூண்டு எடுத்து அதுக்குள்ளே வந்து போட்டு அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் பூண்டு வந்து நல்லா எண்ணெயோடு வந்து நல்லா மிக்ஸ் ஆகி ஃப்ரை ஆகணும். பூண்டு நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, உருளைக்கிழங்கு. ஏன் வந்து இப்போவே உருளைக்கிழங்கு போடுறோம் அப்படின்னா, அந்த எண்ணெயோட வந்து உருளைக்கிழங்கு நல்லா வந்துச்சுன்னா அதோட ஸ்மெல் வந்து ஃப்ளேவர் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம வந்து குருமா ஃபுல்லாக செஞ்சு முடிச்சு சாப்பிடும்போது உருளைக்கிழங்கோட ஃப்ளேவர் வந்து நல்லா வரும். அதனால் வந்து எண்ணெயோட போட்டு ஒரு வந்து 2 to 3 minutes வந்து எண்ணெயில் நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும் இதோடையே. அப்புறம் இது கூடயே வந்து நம்ம மஞ்சத்தூள் வந்து ஒரு அரை டீஸ்பூன் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். எல்லா கிழங்கோடையும் நல்லா மஞ்சத்தூள் மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா வந்து கிளறி விட்டுக்கணும். ஒரு 2 மினிட்ஸ் கழித்து நாம் கட் பண்ணி வச்சுக்கிற ஒரு 3 தக்காளி, நான் மீடியம் சைஸ் எடுத்துங்காட்டி 3 எடுத்திருக்கேன். நீங்கள் பெரிய சைஸ் தக்காளியாக இருந்தால் ஒரு 2 தக்காளி எனாஃப் இது உங்களுக்கு. இதோட எல்லாமே வந்து நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி நல்லா கிளறி விட்டுட்டு குக்கர் வந்து மூடி வைக்காமல் சும்மா நம்ம மேலே அதை வந்து வேகட்டும் அப்படிங்கிறக்காக ஒரு 5 மினிட்ஸ் வேகட்டும் அப்படிங்கிறக்காங்க. அதுக்குள்ளே நாம் வந்து பேஸ்ட் ரெடி பண்ணிடலாம். அரைச்சி வச்சது தேங்காய் ஒரு ஆஃப் மூடி தேங்காய் நான் எடுத்திருக்கேன். கடலை ஒரு 4 டீஸ்பூன் எடுத்திருக்கேன். இந்த ரெண்டையும் வந்து லைட்டாக தண்ணி விட்டு நல்லா வந்து அரைச்சி எடுத்துக்கணும். அதில் வந்து சோம்பு வந்து கொஞ்சம் போட்டால் கொஞ்சம் ஸ்மெல் நல்லாயிருக்கும். சோம்போட ஸ்மெல் வந்து அதை அரைச்சி ஊற்றும் போது இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சி நம்ம ஆல்ரெடி வந்து இங்கே வெந்துட்டுருக்கிற அந்த காய்க்குள்ளே வந்து நம்ம அரைச்சி வச்ச தேங்காய் பேஸ்ட்டு வந்து அதுக்குள்ளே வந்து நம்ம அப்படியே ஊற்றிடணும். நம்மளுக்கு எவ்வளோ வந்து தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு வந்து அதை நல்லா வாஷ் பண்ணி, ஜாரையும் நல்லா வாஷ் பண்ணி அதில் ஊற்றிட்டு உங்களுக்கு வந்து எவ்வளோ அளவு தண்ணி வேணுமோ அந்த அளவு வந்து நீங்கள் ஊற்றி வச்சுக்கலாம். நான் வந்து எங்களுக்கு வந்து ஒரு கப் அளவு தண்ணி, நான் வந்து ஒரு கப் அளவு தண்ணி ஊற்றிக்கிறேன். ஏன்னா தேங்காய் வந்து அரைச்சி ஊற்றிருக்கும் போது அது கொதிக்கும் போது வந்து ரொம்ப கெட்டியாக ஆரம்பிச்சிரும் குருமா. அதனால் வந்து கொஞ்சம் தண்ணியாகவே இருந்துச்சு அப்படின்னா அது வந்து நல்லா கொதிச்சு வரும்போது உங்களுக்கு வந்து கொஞ்சம் வந்து கெட்டியமாக தான் இருக்கும். போட்டு உப்பு தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா உப்பு டேஸ்ட் பார்த்ததுக்கப்புறம் ஓகே அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம், விசில் போட்டு ஒரு கொதி வர விட்டு நீங்கள் உப்பு வந்து பார்த்துட்டு உப்பு ஓகே பத்தலை அப்படின்னா இன்னும் கொஞ்சம் கூட போட்டுட்டு நீங்கள் வந்து விசில் போட்டு மூடி வச்சு ஒரு 2 விசில் விட்டிங்கன்னா போதும், உருளைக்கிழங்கு நல்லா வெந்துடும். அதோடய ஃப்ளேவர் எல்லாமே வந்து சூப்பராக இருக்கும். நீக்கும் போது அப்படியே நல்லா அந்த ஃப்ளேவர் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. இதுக்கு மேலே வந்து கொத்தமல்லி தலையை வந்து நல்லா வாஷ் பண்ணி கட் பண்ணி வச்சுருப்போம். அந்த கொத்தமல்லி தலையை வந்து கார்னிஷ்காக மேலே அழகாக போட்டுவிட்டோம் அப்படின்னா ரொம்ப ஸ்மெல் சூப்பராக இருக்கும். ஏன் வந்து கொத்தமல்லி தழை கடைசியாக போடுறோம் அப்படின்னா அதோட ஃப்ளேவர் வந்து ரொம்ப டேஸ்ட் எடுத்து கொடுக்கும். இப்படியே வந்து இறக்குனதுக்கு அப்புறம் அதை போட்டோம் அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஓகே, இப்போ பாருங்கள் சாப்பிட்றாங்க. சப்பாத்திக்கு வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. சப்பாத்திக்கு வந்து சாப்பிட்றோம், ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. இதை வந்து என் பொண்ணுக்கு தான் கொடுத்தாங்க. எப்படி இருக்குன்னு கேட்டதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. நிஜமாவே இந்த குருமா வந்து ரொம்ப நல்லாயிருக்கு. இது வந்து என்னோடய ஸ்டைலில் நான் செய்கிறது இது. ஓகே, நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். Thank you.